இந்த உலகில் பலருக்கும் பணம் மிகவும் முக்கியமானது. ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கையின் முழுமையல்ல. ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் வழிமுறைகள் வாழ்க்கையில் நலனையும் அமைதியையும் செல்வத்தையும் கொண்டு வர உதவுகின்றன. இந்தியாவில் துளசி செடி ஒரு புனிதமான செடியாக கருதப்படுகிறது. இது வீட்டின் வாஸ்து, ஆன்மீக சக்திகள் மற்றும் ஒழுங்கு நிலையை சமநிலைப்படுத்த உதவுகிறது. பழமையான காலங்களில் நம்முடைய பாட்டிகள் மற்றும் பெரியோர்கள் கூறியபடி, துளசி செடியின் கீழ் சில சிறப்பான பொருட்களை வைப்பது வீட்டில் செல்வம் மற்றும் நன்மைகளை ஈர்க்க உதவுகிறது. இது ஒரு நம்பிக்கை மட்டுமல்ல, முன்னோர்கள் அனுபவித்த தெய்வீக சக்திகளின் விளைவாக கருதப்படுகிறது. துளசி செடி வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு பகுதி போன்ற இடங்களில் வைக்கப்படும் போது அந்த இடத்தில் உள்ள சக்தி மிகச் சிறப்பாக கைக்கொள்கிறது. துளசி செடியின் கீழ் வைக்கப்படும் முக்கிய பொருட்களில் சிலை அல்லது சின்ன வெள்ளி, தாமிர சிலை செல்வம் மற்றும் வளத்தை குறிக்கிறது. சங்கம் தெய்வீக சக்தி மற்றும் அழைப்பை குறிக்கிறது. சிவப்பு தண்டை சக்தி மற்றும் பாதுகாப்பின் அடையாளமாகும். பச்சை முத்து செல்வம் மற்றும் வளத்தை ஈர்க்க உதவுகிறது. பருப்பு வளம் மற்றும் வளத்தை குறிக்கிறது. கோமதி சுழல் குடும்பத்தில் செல்வம் மற்றும் ஆன்மீக சக்திகளை ஈர்க்க உதவுகிறது. சிறிய தங்க, வெள்ளி நாணயம் செல்வத்தை உறுதிப்படுத்துகிறது. இந்த பொருட்கள் அனைத்தும் துளசி செடியின் கீழ் வைக்கப்பட்டபோது அந்த இடத்தில் சக்தி பெருக்கப்படுகிறது. வெள்ளி கிழக்கு பகுதியிலோ அல்லது வடக்கு பகுதியில் துளசி செடியின் அருகே இவை வைக்கப்படும்போது வீட்டில் பணம், செல்வம், வளம், நன்மை மற்றும் அமைதி நிலைபெறும். பழமையான நம்பிக்கைகளில் கூறப்பட்டபடி, வெள்ளி அல்லது சிவப்பு தூணை வைத்து அவற்றை துளசி செடியின் அடியில் கட்டி வைப்பது மிகவும் நன்மை தரும். சிலர் தினமும் காலை நேரத்தில் துளசி செடியின் அருகே துளசி தண்ணீர் ஊற்றி, தீப்பொறி ஏற்றி, ஒரு சிறிய சின்னபொருள், சிலை, சங்கம், சிவப்பு தண்டை, பருப்பு போன்றவற்றை வைக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீ சித்த லட்சுமியை நம என்ற மந்திரத்தை ஜாபம் செய்கிறார்கள். இது துளசி செடியின் சக்தியை அதிகரிக்கும். இதனால் வீட்டில் செல்வம் மற்றும் வளம் தானாகவே வந்து சேரும். பலர் கூறுகின்றனர், துளசி செடியின் கீழ் இந்த சிறிய பொருட்களை வைத்து வழிபாடு செய்த பிறகு, வீட்டில் பணம் வரவேண்டிய நேரத்தில் புதிதாக வாய்ப்புகள் உருவாகி, வணிகத்தில் லாபம் அதிகரித்து, சம்பளம் அதிகரித்து, வீட்டில் அமைதி நிலைத்துள்ளது. இது சாதாரண நம்பிக்கை அல்ல, பழமையான அனுபவங்களின் விளைவாக மாறிய வழிமுறை. துளசி செடியின் சக்தி ஒரு நம்பிக்கையுடன் இணைந்தபோது அது உங்கள் வாழ்க்கையில் நன்மையை, செல்வத்தை, வளத்தை, அமைதியையும் வரவழைக்கும். மேலும் துளசி செடியின் கீழ் வைக்கப்படும் பொருட்கள் வாரம் குறிப்பிட்ட நாள்களில் வைக்கப்படுவது சிறந்த பலனை தரும். திங்களன்று சிவப்பு தண்டை, செவ்வாயன்று சிலை, புதனன்று சங்கம், வியாழக்கிழமை பச்சை முத்து, வெள்ளிக்கிழமை பருப்பு வைக்கப்படுவது நம்பிக்கையின் அடிப்படையில் சிறந்தது. துளசி செடியின் அருகே ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய தீப்பொறி ஏற்றி, அதே நேரத்தில் மூலிகை வாசனை, இலைகள், சந்தன பொடி போன்றவை வைத்து வழிபாடு செய்வதால் துளசி செடியின் சக்தி உறுதி செய்யப்படுகிறது. இந்த வழிமுறையில் மன சுத்தம், நம்பிக்கை மற்றும் உணர்வு மிக முக்கியமானது. நீங்கள் இதை நம்பிக்கையுடன் செய்வது மட்டுமே பணம், செல்வம் மற்றும் வளத்தை உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கும். பழமையான கதைகள் மற்றும் அனுபவங்கள் சொல்லுகின்றன, பலர் துளசி கீழ் வெவ்வேறு பொருட்களை வைத்து, சிலருக்கு அன்பின் வழியாக செல்வம், பணம் மற்றும் வாழ்க்கை அமைதி வந்து சேர்ந்தது. சிலர் துளசி கீழ் சிவப்பு தண்டை.
சிலை, சங்கம், பருப்பு போன்றவற்றை வைத்து தினமும் வழிபாடு செய்து சிறிய மந்திரங்களை ஜாபம் செய்தபோது அவர்களின் வாழ்க்கையில் வரவு மற்றும் செல்வம் நீடித்தது. துளசி செடியின் சக்தி பொருட்கள் மற்றும் நம்பிக்கையுடன் இணைந்து பணம், செல்வம், வளம் மற்றும் நன்மையை அழைக்கின்றது. மேலும் சிலர் கூறுகின்றனர், துளசி கீழ் சிலை மற்றும் சங்கம் வைத்ததும் அதை சிவப்பு துணியில் மூடியதும் அடுத்து அதை மூன்று முறை சுற்றி வைக்கவும். அப்போது அந்த வீட்டில் செல்வம் தானாகவே வர ஆரம்பிக்கும். இந்த வழிமுறை கலைஞர்கள், ஆன்மீக ஆசிரியர்கள் மற்றும் குடும்பத்தில் பழமையாக உள்ளவர்கள் பயன்படுத்தி அனுபவித்துள்ளனர். சிலர் துளசி செடியின் கீழ் பருப்பு, கோமதி சுழல், முத்திரை போன்றவற்றை வைத்தும் தினமும் மந்திர ஜாபம் செய்தும் வீட்டில் செல்வம், வளம், பணம், அமைதி மற்றும் ஆன்மீக சக்திகள் நிலைத்து வந்தன. துளசி கீழ் பொருட்களை வைப்பது ஒரு சாதாரண வழிமுறை அல்ல. இது உங்கள் மனநிலை, நம்பிக்கை, ஆன்மீக சக்தி அனைத்தையும் இணைத்து பணம், செல்வம் மற்றும் வளம் வர்க்கும் சக்தி பெற்ற வழிமுறை. சிலர் இதை வெள்ளிக்கிழமை செய்தால் சிறந்த பலனை பெறுவதாகவும் கூறுகின்றனர். இது துளசி செடியின் சக்தியுடன் சேர்ந்து வீட்டில் நிலைத்த வளத்தை உருவாக்கும். மேலும் துளசி கீழ் சிலை, சங்கம், சிவப்பு தண்டை, பருப்பு, பச்சை முத்து, கோமதி சுழல், தங்க, வெள்ளி நாணயம் போன்றவற்றை வைத்ததும் தினமும் நீர் ஊற்றியும் தீப்பொறி ஏற்றியும் மந்திர ஜாபம் செய்ததும் வீட்டில் பணம், செல்வம், வளம், அமைதி மற்றும் ஆன்மீக சக்திகள் நிரம்பிய சூழல் உருவாகும். துளசி செடியின் சக்தி மட்டும் போதாது, உங்கள் மனம், நம்பிக்கை, உணர்வு மற்றும் மனச்சுத்தம் அப்போதே பணம், செல்வம் மற்றும் வளத்தை ஈர்க்கும் சக்தியாக மாறும். இதனால் நீங்கள் தினமும் பணம் எண்ணியதும் சோர்வடையாது, செல்வம் தன்னையே வந்து சேரும். பழமையான அனுபவங்கள் இதை உறுதி செய்கின்றன. இதுபோல் துளசி கீழ் பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதால் வீட்டில் நிலையான செல்வம், பணம், வளம், அமைதி மற்றும் ஆன்மீக நன்மை நிலைத்திருக்கும். இது நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யப்படும் ஒரு சக்திவாய்ந்த வழிமுறை. பழைய காலத்தில் பாட்டிகள் மற்றும் பெரியோர் இந்த வழிமுறைகளை தினமும் பின்பற்றி வீட்டில் செல்வம் மற்றும் அமைதியை பெற்றனர். இன்று நம்மால் இந்த வழிமுறைகளை பின்பற்றி துளசி செடியின் சக்தியுடன் இணைந்து பணம், செல்வம் மற்றும் வளம் உங்கள் வாழ்க்கையில் தானாகவே வரும். துளசி செடியின் கீழ் வைக்கப்படும் ஒவ்வொரு பொருளும் உங்கள் மனநிலை, உணர்வு மற்றும் ஆன்மீக நம்பிக்கையை பிரதிபலிக்கும். அதனால் இந்த வழிமுறை உங்கள் வாழ்க்கையில் நீண்டகால செல்வம் மற்றும் நன்மையை நிலைநாட்டும். துளசி செடியின் கீழ் ஒரு பொருளை கட்டி வைப்பது மட்டும் போதாது, அதனை மனநிலையுடன், நம்பிக்கையுடன், ஆன்மீக வழிமுறைகளுடன் செய்வது அவசியம். இதனால் நீங்கள் பணம் எண்ணிக்கொண்டு சோர்வடைவதை தவிர்க்கலாம். செல்வம் தானாகவே வந்து சேரும். வீட்டு வளம், பணம், அமைதி, ஆன்மீக சக்திகள் நிலைத்து துளசி செடியின் கீழ் வைக்கப்படும் ஒரு சிறிய பொருள் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வமாக மாறும். இது நம்பிக்கையின் சக்தியுடன் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் பணம், செல்வம், வளம் மற்றும் ஆன்மீக நன்மைகளை தரும் என்பதை உறுதி செய்யலாம். துளசி செடி இந்திய சமுதாயத்தில் மிகவும் புனிதமான செடியாக கருதப்படுகிறது. இது வீட்டில் நன்மை, அமைதி மற்றும் செல்வத்தை ஈர்க்கும் சக்தியுடையதாக நம்பப்படுகிறது.
பழமையான காலங்களில் பாட்டிகள், பெரியோர் மற்றும் ஆன்மீகர்கள் துளசி செடியின் அருகே சிறிய சிலைகள், சங்கம், சிவப்பு தண்டை, பருப்பு, பச்சை முத்து, கோமதி சுழல், தங்க, வெள்ளி நாணயம் போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்தனர். இதன் மூலம் வீட்டில் பணம், செல்வம் மற்றும் வளம் தானாகவே வந்து சேர்ந்தது. துளசி செடியின் கீழ் சிறிய சிலைகளை வைப்பது செல்வத்தின் அடையாளமாகவும், சங்கத்தை வைப்பது தெய்வீக சக்திகளை ஈர்க்கவும் உதவுகிறது. சிவப்பு தண்டை பாதுகாப்பு மற்றும் சக்தியின் சின்னமாக கருதப்படுகிறது. பச்சை முத்து செல்வம் மற்றும் வளத்தை ஈர்க்கிறது. பருப்பு வளம் மற்றும் நன்மையை குறிக்கிறது. கோமதி சுழல் வீட்டில் செல்வம் மற்றும் ஆன்மீக சக்திகளை அதிகரிக்கும். துளசி செடியின் கீழ் ஒரு சிறிய சிவப்பு துணியில் இந்த பொருட்களை கட்டி வைப்பதும், தினமும் துளசி தண்ணீர் ஊற்றி, தீப்பொறி ஏற்றி, மந்திர ஜாபம் செய்ததும் உங்கள் வாழ்க்கையில் பணம், செல்வம் மற்றும் வளம் வருவதை உறுதி செய்யும். வெள்ளிக்கிழமை அல்லது பஞ்சக நற்சான்றில் இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் சிறந்த பலனை பெறலாம். துளசி செடியின் சக்தி உங்கள் நம்பிக்கை மற்றும் உணர்வுடன் இணைந்த போது வீட்டில் பணம் தானாகவே வர ஆரம்பிக்கும். பழமையான அனுபவங்கள் காட்டுகின்றன. பலர் துளசி கீழ் சிறிய சிலை, சங்கம், சிவப்பு தண்டை, பருப்பு, பச்சை முத்து போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்த பிறகு வீட்டில் நிலையான செல்வம், பணம், வளம், அமைதி மற்றும் ஆன்மீக நன்மைகள் நிலைத்து வந்தன. இது நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யப்படும் சக்திவாய்ந்த வழிமுறை. துளசி செடியின் கீழ் ஒரு பொருளை வைப்பது மட்டும் போதாது, அதை மனநிலையுடன், நம்பிக்கையுடன், ஆன்மீக வழிமுறைகளுடன் செய்வது அவசியம். இதனால் உங்கள் வாழ்க்கையில் பணம், செல்வம், வளம் மற்றும் ஆன்மீக நன்மைகள் தானாகவே வருவதை உணரலாம். துளசி செடியின் அருகே வைக்கப்படும் ஒவ்வொரு பொருளும் உங்கள் மனநிலை மற்றும் நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. இதனால் துளசி செடி உங்கள் வீட்டில் செல்வம், பணம் மற்றும் வளம் நிலைத்திருப்பதை உறுதி செய்யும். இது அறிவியல் அல்லது சாதாரண பொருட்கள் மூலம் அல்ல, ஆன்மீக சக்தி மற்றும் நம்பிக்கையின் மூலம் ஏற்படும் சக்திவாய்ந்த அனுபவம். எனவே நீங்கள் உங்கள் வீட்டில் துளசி செடியின் அருகே சிறிய சிலைகள், சங்கம், சிவப்பு தண்டை, பருப்பு, பச்சை முத்து, கோமதி சுழல், தங்க, வெள்ளி நாணயம் போன்றவற்றை வைத்து மனநிலையில் சுத்தம், நம்பிக்கை மற்றும் அன்புடன் வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் பணம், செல்வம் மற்றும் வளம் தானாகவே வரும்.